சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் மங்களகாரகரான செவ்வாய் சிம்மம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு செல்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாகும். உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். தினமும் பணவரவுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்கள் அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடுகள் செய்தால் லாபகரமாக அமையும். வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்க வேண்டுமென்று முயற்சி செய்யக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எளிதான முறையில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரையில் விலை போகாமல் தேங்கி கிடந்த சரக்குகளுக்கு நல்ல விலை கிடைத்து லாபகரமாக விற்பனையாகும். புதிய முதலீடுகளை நீங்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான லாபங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகள் செய்தாலும் அவற்றில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயித்து லாபங்களை நிறைய பார்க்க முடியும். உங்களுடைய வியாபாரம், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் கஷ்டநஷ்டங்களும் இந்த தருணத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். அதுமட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அதில் கிரகப்பிரவேசம் செய்து குடியேற வேண்டுமென்று நினைப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். உங்களுடைய இல்லத்தில் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த சுபவிசேஷங்கள் இந்த தருணத்தில் எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்களான நாற்பத்தைந்து நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாக அமைகிறது. சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருந்த இழுபறியாக தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த காரியங்களை இந்த தருணத்தில் செம்மையாக கணக்கச்சிதமாக எளிதான முறையில் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய தாய் தந்தை வழியில் ஆதாயங்களும் அனுகூல யோக பலன்களும் நிறைந்து உண்டு. பயணம் ரீதியான விஷயங்களில் முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வெளிநாட்டு தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு வெளிநாடு செல்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை வீடு தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் சரளமாகும். ஏனெனில் உங்களுக்கு செவ்வாய் பாக்கியாதிபதியாக இருக்கிறார். அவர் இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பயணிப்பது பணவரவுகளை அதிகரிக்கும். செவ்வாய் தன்னுடைய வீட்டிற்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானமான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் பயணிக்கிறார்.
இது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுப்பதோடு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் தினமும் பணத்தை எண்ணிக்கொண்டே இருப்பீர்கள். இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு லாபத்தில் இருக்கும்போது உங்களுடைய பணப்பெட்டியில் பணம் நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு தற்போது அஷ்டமசனி காலகட்டம் நடந்து கொண்டிருந்தாலும் சனிக்கு வீடு கொடுத்த குரு லாபஸ்தானத்திற்குள் பயணிப்பது அதிர்ஷ்டம் ஆகும். எனவே உங்களுடைய வாழ்க்கை துணைகளுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அதுவாகவே தேடி வரும். உங்களுக்கு நல்ல ஆதரவான லாபகரமான தொழில் கூட்டாளிகள் அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பல வருடங்களாக பதவி உயர்வுகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். ஏனெனில் சனிக்கு வீடு கொடுத்த குரு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்திருப்பது சிறப்பு. பத்து பதினைந்து வருடங்களாக திருமணமாகி குழந்தை பிறக்கவே இல்லை என்று ஆதங்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வேலை ஆட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல புதிய வேலையாட்கள் அமைவதோடு அவர்களால் அனுகூல பலன்கள் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் பயணிப்பது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கும். எனவே உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிமேல் வெற்றிகளை அள்ளிக் கொடுக்கும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழிலில் உங்களுடைய உத்தியோகத்தில் அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்களை முன்னேற்றங்களை வளர்ச்சியோகங்களை அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக நீங்கள் காண முடியும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு சனி ராகு சுக்கிரன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் ஆதரவாக நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு பயணித்தாலும் ஏழாம் இடத்திற்கு உரியவர் குரு வீட்டிலும் குரு லாபஸ்தானத்திலும் பயணிக்கிறார். எனவே பயணம் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உண்டு. வெளிநாட்டு விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாட்டில் புகழ்பெற்ற மிகப்பெரிய நிறுவனங்களில் அமரக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து உண்டு. நண்பர்கள் வட்டாரம் பெருகும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்தில் சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான முன்னேற்ற அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் பரிபூரணமாக பூர்த்தியாகும்.
நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றிகள் உறுதியாக உண்டு. தற்போது இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திற்குள் குடும்பஸ்தானத்திற்குள் வாக்குஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணிப்பது சிறப்பு. இந்த நேரத்தில் நவகிரகங்களிலே முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான மிக முக்கியமான இடமாக கருதக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபத்தின் மூலமாகவும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகத்தை பலமாக ஏற்படுத்துவது அற்புதமான அருமையான பண தன வசிய யோகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் எல்லாவிதமான சங்கடங்களும் சிரமங்களும் நெருக்கடிகளும் கஷ்ட நஷ்டங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு மிகப்பெரிய அளவிலான யோக பலன்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். ஊதிய உயர்வு பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வீடு நிலம் விற்கவாங்க லாபகரமாக அமையும். வண்டி வாகனங்கள் விற்கவாங்க லாபகரமாக அமையும். செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக அருமையாக அமைந்துள்ளது. இந்த தருணங்களில் உங்களுக்கு மனதில் சந்தோஷம் இனிமை மனநிம்மதி அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். சொந்த பந்தங்களின் ஆதரவும் அனுசரணையும் உண்டு. வாழ்க்கையில் உயர்வு உண்டு, முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வேலை கிடைக்கும். நிரந்தர வருமானங்கள் உண்டு. தற்காலிக வேலை நிரந்தரமாகும். அது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக லாட்டரி யோகங்கள் நிறைந்து உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் செவ்வாய் நுழைந்து பயணிக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் யோகாதிபதி என்பதால் பிரம்மாண்டமான அதிரடியான அதிக அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய்தான். இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பயணிப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. கடந்த காலங்களில் செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது இருந்திருக்கும். உங்களுடைய தந்தைதாய் உடல்நல ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்திருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்திருக்க வேண்டும். நீங்கள் செய்த முதலீடுகள் அனைத்திலும் லாபங்களை எதிர்பார்த்து இருக்க முடியாது. உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகளுக்கு தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்திருக்கும். கடந்த காலங்களில் செவ்வாய் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் பயணித்தபோது ஏதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு அல்லது கோவிலுக்கு செல்ல வேண்டுமென்றால் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். நீங்கள் உயர்கல்வி வெளிநாட்டிற்கு சென்று படிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தால் அவற்றில் கடந்த காலங்களில் சிரமங்களையும் சிக்கல்களையும் தோல்விகளையும் சந்தித்து இருந்திருப்பீர்கள். முதலீடு செய்து வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் சொந்த தொழில் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் கடந்த தருணங்களில் தொழிலில் அந்த அளவுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் இருந்திருக்காது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் குரு சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தில் ராகு குருவின் பார்வையோடு இருப்பதும் குரு லாபஸ்தானத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானம் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை பார்ப்பதும் சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்தது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுமார் கடந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு உங்களுடைய ஜென்மராசியில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருந்தார். தற்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் ஒரு கோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் அதிபதி. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு யோகாதிபதியாகவும் திகழ்கிறார். செவ்வாய் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய உடலில் ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய இரத்தத்திற்கு காரகன். எனவே உங்களுக்கு செவ்வாய் பலமாக சுபத்துவ பாதையில் இருந்தால் நல்ல இரத்த ஓட்டம் இருக்கும். ஆயுள் பலம் அதிகரிக்கும். நோய் நொடிகளில்லாமலிருக்கும். சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் அதிகாரத்துறையில் ஆளுமையும் அதிகாரங்களை இடக்கூடிய பதவியிலும் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாய் பலம் பொருந்தி அமைப்பில் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களுக்கு அதிபதி செவ்வாய். மின்சாரத்திற்கு நாயகராக இருக்கக்கூடியவர் செவ்வாய். இன்னும் சொல்லப்போனால் விளையாட்டுத்துறைக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் செவ்வாய்தான். நீங்கள் கம்பீரமாகவும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பங்க்சுவாலிட்டியுடன் நேரத்தை சரியாக உபயோகப்படுத்துவதாக இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். மிகப்பெரிய அளவிலான இயந்திரங்களை உருவாக்கக்கூடியவர் செவ்வாய்தான். நவகிரகங்களின் சேனாதிபதி தளபதி சகோதரகாரகன் உத்வேககாரகன் பூமிகாரகன் மங்களகாரகன் போன்றவற்றில் அதிகாரங்களை அபரிவிதமாக செலுத்தக்கூடியவர் செவ்வாய்தான். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிக சொத்து அதாவது நிலம் பூமி வீடு வீட்டுமனை தோப்பு தோட்டம் போன்றவை அதிகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் ஆதிக்கம் சுபபலத்துடன் அதிகமாக இருக்க வேண்டும். எனவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக அமைகிறது.